vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களாலும் அடையக்கூடிய பலன்கள் என்ன, எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் அவர்கள் சுப பலன்களை பெறுகிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் சிற்சில சங்கடங்களை அவர்கள் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது, படிப்பினைகளை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். இந்த பூலோகத்துல ஏதேனும் ஒரு நட்சத்திரத்துல ஜனிக்கக்கூடிய ஒரு நபர் மற்ற நட்சத்திரக்காரர்களோடு ஒரு சமூக வாழ்வியலை கடந்து செல்ல வேண்டியதா இருக்கு. அந்த வகையில எல்லா நட்சத்திரக்காரர்களாலும் இவர்கள் நல்ல பலன்கள் அடைகிறாங்களா, எல்லாரோடும் இணக்கமாக பழக முடிகிறதா அப்படின்னா நிச்சயமா அது ஒரு கேள்விக்குறிதான். ஒரு சில நட்சத்திரக்காரர்களோடு என்னதான் இணக்கமா பழகினாலும் அவர்களோடு கருத்தியல் ரீதியாக நமக்கு ஒத்து போறதே இல்லை. ஒரு சில நட்சத்திரக்காரர்கள் நம்ம எவ்வளவு கோவப்பட்டாலும் அவங்க நம்மளை விட்டு விலகிறதே இல்லை. அப்ப ஏதோ ஒரு வகையில் அவர்களோடு நாம் உறவு பெறுகின்றோம். ஒரு சில நல்ல பலன்கள் ஒரு சில நட்சத்திரக்காரர்களால் நமக்கு நடக்குது. அதே போல ஒரு சில நட்சத்திரக்காரர்களால் நமக்கு சங்கடங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அந்த அடிப்படையில் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அஸ்தம் நட்சத்திரம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்களோடு எவ்வகையில உறவு பெறுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் குடும்பத்தில் ஒரு அங்கத்தினர்களாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க இருக்கக்கூடிய குடும்பத்துல அஸ்தம் திருவோண நட்சத்திர நபர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவர்கள் அன்பான உறவுகள், மிக நெருக்கமாக பழகக்கூடியவர்கள், இவர்களோடு அன்பை பகிரக்கூடியவர்கள், எல்லா சூழ்நிலையிலும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள், உங்களை போலவே யோசிக்கக்கூடியவர்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களை போலவே இவங்களும் யோசிப்பாங்க. எல்லா நல்லது கெட்டதுலையும் உங்களோட பயணிக்கக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை என்னன்னா, நீங்க முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது இவர்களோடு கலந்து ஆலோசிச்சு அந்த முடிவை எடுத்தீங்கன்னா அது சரியா இருக்காது, குழப்பத்தை ஏற்படுத்தும். காரணம், ஒரு முடிவை எடுக்கும் பொழுது பல்வேறு திசைகளிலும் நாம யோசிக்கணும். அதை பல்வேறு கோணங்களில் அதை யோசிச்சுதான் ஒரு முடிவை எடுக்கணும். இவர்கள் உங்களை போலவே யோசிக்கக்கூடியவங்க. அதனால இவர்களோடு கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது ரொம்ப சரியா இருக்காது. மற்ற வகையில எல்லா விதத்திலும் இவர்கள் நல்ல நட்பை பகிரக்கூடியவர்கள், நல்ல உறவுகளாக அமையக்கூடியவர்கள். அடுத்தபடியா மிருகசிரீஷம் சித்திரை அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பார்த்துக்கிட்டோம்னா இவர்கள் எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய நல்லது கெட்டது எல்லாத்திலும் இருக்கக்கூடியவர்கள், சுப காரியங்களை முன்னின்று நடத்தக்கூடியவர்கள், சுப காரியங்கள்ல உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள், அதே போல உங்களுக்கு சங்கடங்களும் துக்கங்களும் வருகின்ற பொழுது ஆறுதலாக இருக்கக்கூடியவர்கள், எல்லா சூழ்நிலையிலும் வருமானத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடியவர்கள், பதவி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடியவர்கள், உங்களுடைய வெற்றிக்கு உறுதுணையாகவே இருக்கக்கூடியவர்கள். நீங்க ஒரு திட்டத்தை தீட்டுறீங்கன்னா அந்த திட்டத்து கூடவே உங்களோடு இணைந்து செயல்படக்கூடியவர்கள், பண உதவி உங்களுக்கு செய்யக்கூடியவர்கள். எல்லா விதத்திலும் இவர்களால் உங்களுக்கு லாபம் தான் அமையும். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மிகச் சிறப்பான உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நண்பர்கள். இந்த புண்ணியத்தினால கிடைச்ச நட்புன்னு கூட இவங்களை சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகளை உங்களுக்கு புகட்டக்கூடியவர்கள். கோயில் வழிபாடு இதெல்லாம் இவங்க கூட தான் நீங்க அதிகமா பண்ணுவீங்க. அது சம்பந்தமான பேச்சுக்கள் எல்லாமே, ஆன்மீகம் சார்ந்த விவாதங்கள் எல்லாமே இவங்க கூட தான் உங்களுக்கு நடக்கும். கருத்தியல் பரிமாற்றம் இவங்களோட நடக்கும். உங்களுடைய அறிவை பகிர்ந்து கொள்வதற்கு இவர்கள் நல்ல உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு நல்ல வழிகாட்டிகளாக இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு நல்ல சிந்தனைகளை புகட்டக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா ஒரு சில இடங்கள்ல இவர்கள் சுயநலவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல நண்பர்கள் உங்களுக்கு. ஆனா உங்களை இவங்க பயன்படுத்துவாங்க. உங்களை பயன்படுத்தி காரியங்களை சாதித்துக் கொள்வார்கள். மற்றபடி உங்களை காயப்படுத்துறதுக்கு வேலை கிடையாது. காரியத்திற்காக உங்களை அடகு வைக்க மாட்டாங்க. எல்லா சூழ்நிலையிலும் உங்களோடு இணக்கமாக பழகக்கூடியவர்கள். அதே சமயம் உங்களை தன்னுடைய காரியங்களுக்காக சில இடங்கள்ல பயன்படுத்தக்கூடிய சுயநலவாதிகள், அவ்வளவுதான். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை அறிவு சார்ந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விதத்திலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல ஆலோசகர்களாக இருக்கக்கூடியவர்கள். இவங்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா உங்களுடைய பலமும் பலவீனமும் அறிந்து உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. வளர்ச்சிக்கான பல்வேறு புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியவர்கள். தொழில் சார்ந்த சில மனிதர்களை உங்களுக்கு வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்க ஒரு விஷயத்த இவர்களோடு கலந்தாலோசிச்சு முடிவு எடுத்துக்கினா மிகச் சரியா இருக்கும். உங்களை தாண்டி சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்கள்லாம் நீங்க அருகில வச்சுக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவி கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் அமையும். பணம் சார்ந்த உதவிகள் இவர்களால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லா விதத்திலும் ஒரு நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பூரம், பரணி, பூராட நட்சத்திரக்காரர்கள். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மிக அற்புதமான நண்பர்கள், தொழில் சார்ந்த நண்பர்கள்னே இவங்களை நீங்க சொல்லலாம். எல்லா விதத்திலும் உங்களுக்கு தொழில் சிந்தனை ஏற்படுத்துவாங்க. தொழில் சார்ந்த வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. உங்களுடைய திறமையை அங்கீகரிப்பாங்க. எல்லா விதத்திலும் உங்களுடைய திறமையை நம்பி பொறுப்பு உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. முத முதல்ல இது போன்ற நபர்கள்ட்ட நீங்க வேலைக்கு போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்க கத்துக்கலாம். ஏன்னா முக்கியமான பொறுப்புகளை எல்லாத்தையும் உங்களை நம்பி ஒப்படைச்சு உங்களை கத்துக்க வைப்பாங்க. பெரும்பாலும் இந்த முதல் வாய்ப்பை கொடுத்தவர்கள் இவங்களா கூட உங்களுக்கு இருக்கலாம். தொழில் சார்ந்து பண உதவி உங்களுக்கு செய்யக்கூடியவர்கள் இவர்கள். உங்களுக்கு ஓனரா வந்தாங்கன்னா தொழிலை உங்களை நம்பி ஒப்படைப்பாங்க. இவர்கள் உங்களுக்கு மேனேஜரா வந்தாங்க அப்படின்னாலும் பொறுப்பை உங்கள்கிட்ட ஒப்படைப்பாங்க. ப்ரமோஷன் வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இவங்க அதிகார மையத்துல இருக்கும்போது அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுப்பாங்க. உங்களையும் அவங்க அதிகார மையத்துக்கு கொண்டு வர்றதுக்கான அனைத்து வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ரொம்ப நெருக்கடியான நேரங்கள்ல பண உதவிகளுக்கும் நீங்க இவங்களை பயன்படுத்திக்கலாம். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல உறவுகளாக இவர்கள் அமையக்கூடியவர்கள். உங்கள் அன்பை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். பதிலுக்கு அதே அளவு அன்பை உங்கள் மீது காட்டக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா உத்திரம், உத்திராடம், கார்த்திகை நட்சத்திரக்காரர். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உணர்வு சார்ந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு உங்களோட மனநிலையை தெளிவாக புரிந்து கொண்டவர்கள். இவங்க கிட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும். கொஞ்சம் அன்பை பகிரக்கூடிய நண்பர்கள். சோகத்தை இவங்க கூட பகிர்ந்துக்கலாம் நீங்க. அந்த மாதிரி எல்லா ரீதியிலும் உங்களுக்கு ஒரு நல்ல நண்பர்களா அமையக்கூடியவர்கள். நீங்க எவ்வளவு திட்டினாலும் கோச்சிக்க மாட்டாங்க. திரும்ப ரெண்டு நாள் கழிச்சு உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடியவர்கள், உங்களை பற்றி வெளி உலகத்தில் பேசக்கூடியவர்கள். முகத்துக்கு முன்னாடி என்ன பேசுறாங்களோ அதே தான் முகத்துக்கு முன்னாடி பேசுவாங்க. இன்னும் உங்களை உயர்த்தி தான் பேசுவாங்க. எல்லா சூழல்லையும் தன்னுடைய தொடர்புகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடியவர்கள், விரிவுபடுத்தி தரக்கூடியவர்கள், உங்களை பெருவாரியாக விளம்பரம் செய்யக்கூடிய நபர்கள்னு கூட இவங்களை நீங்க சொல்லலாம். பண பரிவர்த்தனை தவிர்த்து அனைத்து விதங்களிலும் உங்களுக்கு நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். பண பரிவர்த்தனை இவர்களோடு நீங்க பண்ண முடியாது, பண்ண மாட்டாங்க. அது தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு நல்ல நண்பர் அப்படின்னு சொன்னா இவர்கள் அமையக்கூடியவர்கள். அந்த இடத்துக்கு மிக தகுதியான நபர்கள் இவங்க. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மிகச் சிறப்பான நண்பர்கள், பழகுவதற்கு நல்ல உறவுகள். முக்கியமான திருப்புமுனை வாழ்க்கையில இவர்களால உங்களுக்கு நடந்திருக்கும். நீங்கள் தைரியம் குறையக்கூடிய இடத்துல உங்களுக்கான பூஸ்ட் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு எனர்ஜி கொடுத்துருப்பாங்க. உங்களை உந்தி தள்ளுவாங்க மேல. இவர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லது செய்யறாங்களோ அதே அளவுக்கு சில சங்கடங்களும் இவர்களால உங்களுக்கு ஏற்பட்டுரும் லைஃப். ரொம்ப கவனமா இருக்கணும். இவர்களுடைய ஆலோசனையை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன்னா இவங்க பாணியில இருந்தே அதை யோசிப்பாங்க. இவங்களுக்கு செட் ஆகிற ஒரு சரியான விஷயத்த உங்களுக்கும் செட் ஆகும்னு நம்புவாங்க.
அதனால உங்களுக்கு தவறுதலான கைட்லைன்ஸ் உங்கள்கிட்ட இருந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால அதில் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். முழுமையா இவர்களை ஆலோசகர்களாக ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இவங்க ஆலோசனையை கேளுங்க, அதை நீங்க ஃபில்டர் பண்ணுங்க. ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் அதை சரியா பயன்படுத்துங்க. நல்லவையும் இவர்களால நடக்கும், அதே சமயம் சில சங்கடங்களும் இவர்களால நடக்கும். அந்த சங்கடங்களை வேணும்னே இவங்க செய்ய மாட்டாங்க. ஆனா இவர்களோடு நீங்கள் பயணப்படுகின்ற பொழுது, இவர்களோடு நீங்கள் பழகுகின்ற பொழுது தேவையற்ற ஏதாவது சிக்கல்கள் இவங்களுக்கு வர்றது உங்களையும் சேர்த்து தாக்கும். அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை மிகச் சிறப்பான நண்பர்கள், எல்லா விதத்திலும் உங்களுக்கு உதவி புரியக்கூடியவர்கள். ஆனா இவங்க எப்படி உதவி புரிவாங்கன்னா, உங்களை ஒரு பொருட்டான மனிதராகவே எண்ண மாட்டாங்க. எந்த விதத்திலும் உங்களுடைய திறமையை இவர்கள் அங்கீகரிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியாது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு தான் உங்களை நினைப்பாங்க. அதனால அவங்க கிட்ட நீங்க ஆலோசனை கேட்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. உங்களை உயர்த்தி வைத்து பார்க்க மாட்டாங்க. இவங்களெல்லாம் நீங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, அவர்கள்ட்ட உதவியா கேட்கணும், ஒரு வேலையை செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா நீங்கள் அதிகார அதிகாரியாக இருந்து இவர்கள் தொழிலாளியாக இருந்தாங்கன்னா இவங்களை வேலை வாங்குறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கேஷுவலா உங்களுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, செய்ய மாட்டாங்க. இந்த பொறுப்புணர்வு அப்படிங்கிறது இருக்காது. உங்க விஷயத்துல மட்டும் ரொம்ப அலட்சியப்படுத்துவாங்க. இவங்களை நம்பி எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்க பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது. அப்படி ஒப்படைச்சா பின்னாடிக்கு சங்கடம் உங்களுக்கு தான். இவர்களை பொறுத்தவரை ஹெல்ப் தான் நீங்க கேட்டு பயன்படுத்திக்கணும். தன்னை விட சிறியவர், தன்னை விட பலம் குறைந்தவர் நம்ம கிட்ட கேட்கிறாரு அப்படின்னு நினைச்சு இவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அதனால அந்த அடிப்படையில இவங்களை நீங்க பயன்படுத்திக்கணும். மற்றபடி எல்லா விதத்திலும் இவர்கள் நல்ல நண்பர்கள் தான். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மகம், அஸ்வினி, மூல நட்சத்திரக்காரர்கள். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களையும் பொறுத்தவரை நீங்கள் சற்று நிதானமாக பழக வேண்டிய நண்பர்கள். ஏன் அப்படின்னா உங்களோட பொறுத்தவரை கருத்தியல் ரீதியா இவர்கள் ஒத்து வர மாட்டாங்க. எல்லா சூழ்நிலையிலும் இவர்கள் உங்களுக்கான உணர்வு சார்ந்த நண்பர்கள் அல்ல. உங்களுக்கு பல்வேறு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள், எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள், துரோகிகளாக இருக்கக்கூடியவர்கள். உங்க கூட நல்லா பழகுவாங்க, ஆனாலும் உங்களுக்கு விசுவாசமா இருக்க மாட்டாங்க. இது போன்ற நபர்கள்லாம் நீங்க பிஏவா வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இவர்களை பொறுத்தவரை ரகசியங்களை நீங்க இவங்கள்ட்ட சொல்லக்கூடாது. இவர்களோடு ரகசியங்களை பகிர்ந்தால் பல்வேறு சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு.
ரொம்ப சங்கடப்படுவீங்க. ஏன்னா ரொம்ப ஈஸியா அதை வெளியில சொல்லிடுவாங்க. உங்களை விமர்சிக்கக்கூடியவர்கள், கருத்தியல் ரீதியாக உங்களை எதிர்க்கக்கூடியவர்கள், உங்க கூடவே இருந்து எதிர்ப்பாங்க. அதுதான் பெரிய தொல்லையா இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது. நல்லா பழகிட்டு இருப்பாங்க. ஆனா இவர்கள் எதிரியாக மாறுகின்ற பொழுது இவர்களை விட பலமான எதிரிகள் வேற யாரும் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு எதிரியா இவங்க மாறுவாங்க. இவர்களோடு சண்டையிட்டு தோல்வி பெறுறது நீங்களா தான் இருப்பீங்க. அதனால இந்த மாதிரி மனிதர்களிடம் சற்று தள்ளி இருப்பது நல்லது. எல்லாரோடையும் பழகாம இருக்க முடியாது. நட்சத்திரம் கேட்டு நம்மளால பழக முடியாது. நட்சத்திரம் தெரிந்த பிறகும் கூட பழகாமல் இருக்க முடியாது. கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும், அவ்வளவுதான். இவர்களை நம்பி இந்த காரியத்தை செய்யலாமா, இவர்களை கிட்டக்க வச்சுக்கலாமா இல்ல எட்டக்க வச்சுக்கலாமாங்கிறத நீங்க டிசைட் பண்ணணும். ஸோ எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இவர்கள்ட்டேன் தள்ளி இருக்கிறது நல்லது. இவர்களை காதல் செய்தால் உங்களுக்கு தோல்வி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு, சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவர்களோடு பார்ட்னர்ஷிப் போட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம், கடைசியில சிக்கல்ல தான் வந்து நிற்கும். அதனால முடிஞ்ச வரை பார்ட்னர்ஷிப் போட்டு பிசினஸ் இவங்க கூட பண்றதை தவிர்த்துக்குங்க, அதுதான் நல்லது. இவர்களை திருமணம் செஞ்சீங்க அப்படின்னா லைஃப்ல ஒரு முழுமை பெறாமலே உங்க வாழ்க்கை போகும். ஒரு சிலருக்கு குழந்தை இருக்காது, ஒரு சிலருக்கு கருத்து ரீதியாக ரெண்டு பேரும் பிரியக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும், ஒரு சிலருக்கு வாழ்க்கை முழுக்க ஏதோ அன்சாட்டிஸ்ஃபைடா போற மாதிரியே இருக்கும். அதனால இவர்களை பொறுத்தவரை உங்களுக்கான நண்பர்கள் கிடையாது, உறவுகள் கிடையாது. கொஞ்சம் தள்ளி இருக்கிறது இவர்கள்ட்ட நல்லது. தனிப்பட்ட முறையில் இவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள். ஆனா உங்க விஷயத்துல இவர்களுக்கு வந்து உங்க நட்பு ஆகாத ஒரு விஷயமா தான் இருக்கும் உங்களுக்கு. அதே போல இந்த ரகசியங்களை பகிர்தல் சார்ந்த விஷயங்கள்ல திருவாதிரை, சதயம், சுவாதி நட்சத்திரக்காரர்கள், அதே போல பார்த்துக்கிட்டீங்கன்னா பூசம், விசாகம் நட்சத்திரக்காரர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடயே இருக்கிறது நல்லது. கருத்தியல் ரீதியாகவும் இவங்க கூட விவாதங்களை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. பொது வாழ்வில் அதிகம் ஈடுபடக்கூடியவர்களுக்காக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பொருட்டு ஆய்வின் அடிப்படையில் நடைமுறை வாழ்வோடு ஒப்பிட்டு இந்த பதிவானது பதிவிடப்பட்டிருக்கிறது. இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைவிற்கேற்ப சிற்சில நல்ல உறவுகளும் உங்களுக்கு அமையலாம், சங்கடங்களை கொடுக்கக்கூடிய உறவுகளும் உங்களுக்கு அமையலாம். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.